Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று 29/3/2019 பங்குனி மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு முழுவதும் சித்தையவங்க, சரிங்களா? இன்றைக்கு முழுவதும் நவமி திதி. பங்குனி மாதம் தேய்பிறை நவமி திதி. விடிய காலையில் 4:15 வரைக்கும் இருக்குது. ராத்திரி பூரா இருந்து விடிய காலையில் 4:15 வரைக்கும் இருக்குது. இந்த சிரார்த்த திதி பங்குனி மாதம் தேய்பிறை நவமி திதி, சரிங்களா? அடுத்தபடியாக இன்றைக்கி மாலை பூராட நட்சத்திரம் 4:09 வரை இருக்குது, சரிங்களா? அதுக்கு பிறகு உத்திராட நட்சத்திரம் வருது, நாள் முழுவதும் இருக்குது. இன்றைக்கி காலையில் 7:48லேருந்து 9:18 வரை குளிகை காலம். காலை 10:48 முதல் 12:18 வரை ராகு காலம். மதியம் 3:18 முதல் 4:18 வரை யமகண்டம், சரிங்களா? இன்னைக்கு கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, தனுசில் கேது, சனி, சந்திரன், குரு, கும்பத்தில் புதன், சுக்கிரன், மீனத்தில் சூரியன், சரிங்களா? இன்றைக்கி வந்து தனுசுலேருந்து இரவு 10:42 மகரத்துக்கு போயிடுறார். அப்போ ரிஷபராசிக்காரவங்களுக்கெல்லாம் சந்திராஷ்டமம் பாருங்கள், ராத்திரி 10:42 வரைக்கும் இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு தான் சந்திராஷ்டமம் ஆரம்பம், இரவு 10:42க்கு மேலே, சரிங்களா? இன்றைக்கி வந்து கரி நாளுங்க. இன்றைக்கி பாருங்கள், ஏதாவது வந்து ஒரு பெரிய பொருள் வாங்கக்கூடாது. கரி நாளில் வந்து சுபம் நீக்கவும்னு சொல்கிறாங்க. கரி நாளில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கினோம்னா அது திருப்பி கடைக்கு போயிடும். அது மாதிரி இப்போ டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ஒரு சின்ன பொருளை வாங்கி அது பிரயோஜனப்படாது. சரி, இன்றைக்கி பள்ளி கொண்ட பெருமாளை தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பானதுங்க, சரிங்களா? அடுத்தபடியாக 12 ராசிகளை பார்ப்போம். மேச ராசி. ராசி அதிபதி போய் 2ல் இருக்குது. அதாவது இந்த 2ல் இருக்கிற செவ்வாய் வந்து நம்ம தான் நம்ம குடும்பத்தில் பவராகிடுறோம், சரிங்களா? அதனால் தந்தை செய்கிற வேலையெல்லாம் நம்ம செய்வோம்.
சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம பேசிக்கிட்டு சங்கடத்தை வரவழைச்சிக்குவோம். ஏன்னா தனம் போய் லாபத்தில் இருக்குது, ஒரு பக்கம் லாபம்தான் இருந்தாலும் மேச ராசிக்கு வந்து சரத்துக்கு வந்து 11ஆம் இடம் வந்து பாதகஸ்தானம். அதனால் நண்பர்களால், வாகனத்தால், பேச்சால் சங்கடம் ஏற்படுத்தி அதில் செலவு பண்ணிக்குவோம். இருந்தாலும் அது சந்தோஷப்படுத்திக்குவீங்க. சரிங்களா? அந்த மாதிரி இதுதாங்க. மற்றபடி தந்த வர்க்கத்துலேயும் செலவுகள். 12ல் சூரியன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பங்குனி மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா மேசக்கார ராசிக்காரவங்களுக்கு தந்தையால் உபாதை, அடுத்ததில் அரசாங்கத்தால் உபாதை, ஏதாவது செலவுகள் தான். உபாதைன்னா என்ன? வரி கட்டுறது, வாய்தா கட்டுறது, அது இது பார்த்தீங்கன்னா அரசாங்க சம்பந்தமான செலவுகள் அதிகமாக இந்த மாதத்தில் பங்குனி மாதத்தில் நடக்குங்க. சரிங்களா? அடுத்தபடியாக கண்ணில் ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம், ஜாக்கிரதையாக நடந்துக்குங்க. மற்றபடி புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சூப்பராக இருக்குது. சரிங்களா? நல்ல மகிழ்ச்சியான நாள் தான். அடுத்தபடியாக ரிஷபராசிங்க. ரிஷபராசிக்கு பாருங்கள், உழைப்பு அதிகம், சிரமப்பட்டு அதிகமாக உழைக்கிறோம். ஆனால் பலன் தான் இல்லை. என்ன பண்ணுறதுங்க? ஒரு பக்கம் அஷ்டம சனி நடக்குதா இல்லைங்களா? அதை மனசில் வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. ரிஷபராசிக்கு அஷ்டம சனி ஒன்றும் செய்யலைனாலும் கூட பாருங்கள், அதுக்குள்ளே இப்போ குணத்தை அப்படி லைட்டாக காமிப்பார். சரிங்களா? அந்த மாதிரி வந்து போதா குறைக்கு ராசி அதிபதி சுக்கிரனை போய் சனி பார்க்குறார். அப்போது நமக்கு கொஞ்சம் சிரமத்தை தான் கொடுக்குங்க, உடல் ரீதியாக, மன ரீதியாக. அந்த மாதிரி ஒரு மைனஸ் ஏற்பட்டால் கூட அப்படியே டேக் it easy பண்ணிவிட்டு சிரிச்சுக்கிட்டே போங்க. சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆடம்பர பொருளில் கொஞ்சம் செலவு வரும். 11ல் சூரியன் இருக்கிறது நமக்கு ஒரு நல்ல அமைப்புங்க. இந்த மாதம் பூரா எல்லாத்துலேயும் வெற்றியை தேடி கொடுத்துரும். சரிங்களா? சந்திராஷ்டம தினம் அன்னைக்கு, அதை மனசில் வச்சுக்கோங்க. ஜாக்கிரதையாக இன்றைக்கி சந்திராஷ்டமத்தை ஓட்டுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து ராசி அதிபதி போய் 9ல் இருக்கிறார், சனி பார்வை பார்க்குறார். போதா குறைக்கு 5 குடையவன் புத்தி குடையவனும் விரயத்து குடையவனும் அங்கே தான் சேர்ந்துருக்கிறார். அதையும் சனி பார்க்குறார். அதனால் தொழில், வேலை, உத்தியோகம் சம்பந்தமாக இன்றைக்கி அலைச்சலுங்க, பிரயாணம்தான், வெட்டி அலைச்சல் தான். சரிங்களா? இருந்தாலும் அது பின்னாடி ஒரு ஆதாயத்துக்கு வருது. சரிங்களா? மற்றபடி ஒரு திருப்தி தரக்கூடிய பிரயாணம் தான் இன்றைக்கி. ஒரு பிரயோஜனம் இல்லை, வெட்டி அலைச்சல் தான். சரிங்களா? அரசாங்க வகையில் நமக்கு அனுகூலம். 10ல் சூரியன் இருக்குது. நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதாவது ஒரு மனிதனுக்கு ஜனன காலத்தில் 1, 4, 7, 10 சூரியன் இருந்தால் அவங்களுக்கு அரசாங்க வேலையே கிடச்சிரும். சரிங்களா? அவங்க பூர்வ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி உத்தியோகம் கிடைக்குங்க. அடுத்தபடியாக கடகராசி. கடகராசி பாருங்கள், இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளுங்க. இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, எல்லா வகையிலும் அவங்களுக்கு சக்ஸஸ் தாங்க. ஏன்னா கடகத்து ராசிக்கு 6ல் சனி, 6, 8, 12 பாவிகள் வீட்டிருக்க வீரிட்ட மன்னவன்னா விபரீத ராஜயோகம் நடக்குதுங்க அவங்களுக்கு. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது கடகராசிக்கு. இன்றைக்கி மகிழ்ச்சியான நாளுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தானே போய் ஒரு பழமொழி சொல்கிறாங்களா அது மாதிரி நடந்துப்பாங்க. போய் பரபரப்பாக இருக்கையில் போய் தானே வலுவிக்க மாட்டிக்கிறது, எதுலையாவது மாட்டிக்கிட்டு தன்னை சிரமப்படுத்தி வைக்கிறது. சரிங்களா? மற்றபடி தந்தைக்கு சிறிது பாதிக்கும். 9ல் சூரியன் இருக்கக்கூடாது. பிதிர்காரகன் பிதிர் ஸ்தானத்தில் இருந்தால் பிதிர் நாஸ்தி அப்படின்னு சொல்கிறது. அந்தந்த காரக கிரகங்கள் அந்தந்த காரகத்தில் இருக்கக்கூடாது. சரிங்களா? சகோதர காரகன் சகோதர ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு பிதிர்காரகன் பிதிர் ஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் அவருக்கு சில உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. மற்றபடி பெருசாக ஒன்றும் இருக்காது, தைரியமாக இருக்கலாம். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான நாள் தாங்க. சரிங்களா? அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், 5ல் போய் 4 கிரகம். சரிங்களா? அடுத்தபடியாக வந்து 8ல் சூரியனை மெதுவாக நவுத்துக்க, நான் தான் சொல்லிகிட்டே இருக்கிறேன் பாருங்கள் தினம். அந்த மாதிரி சூரியன் போய் 8ல் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. சரிங்களா? மற்றபடி 5ல் போய் 1, 5, 9 பாபராக இருந்தாலும் சுபராக இருந்தாலும் மிஞ்சின பலனை தருங்கிறான். அதனால் 5ல் அத்தனை கிரகம் இருந்தாலும் நமக்கு நன்மை தாங்க செய்யும். கேது ஒன்று போதுங்க, நல்ல ஞானம் வருது, தெய்வ அனுகூலம் வருது. அதனால் வந்து நமக்கு எல்லாத்துலேயும் தப்பிச்சுக்கிறோம். இந்த 7ல் சுக்கிரனும் 8ல் சூரியனும் தான் நம்மளை போட்டு இடிக்குதுங்க. வீட்டுக்காரவங்கள்ட்டையும் இப்போ சந்தானம், அதாவது புத்திர சந்தான வகையிலையும் நம்மளுக்கு கொஞ்சம் சிரமந்தான், செலவு தான். சரிங்களா? மற்றபடி நல்ல நாள் தான் இன்றைக்கி, ஒன்றும் சிரமமான நாள் இல்லைங்க. அடுத்தபடியாக கன்னிராசி.
கன்னிராசிக்கு பாருங்கள், வாக்காதிபதி சுக்கிரன் போய் 6ல் மறைஞ்சிக்கிட்டார். ராசி அதிபதியும் புதனும் போய் 6ல் மறைஞ்சிட்டார். போதா குறைக்கு பார்த்தீங்கன்னா சனி பார்க்குறார். கேட்கவே வேணாம், எங்கே போனாலும் டென்ஷன் படுத்துட்டுருங்க. வீட்டை விட்டு வெளியே போனாலும் வெளியில் போனாலும் டென்ஷன் தான். வாயை வச்சுட்டு சும்மா இருக்கிறது இல்லைல்ல, ஏதாவது இழுத்து விட்ருங்க கிரகம். சரிங்களா? கஷ்டந்தாங்க இன்றைக்கி. அதனால் மெதுவாக இன்றைக்கி தள்ளி விடுங்க. வெளிநாடு பிரயாணத்துக்கு வந்து திட்டம் வந்துருச்சுங்க. அதெல்லாம் ரெடி ஆகிட்டு வருது ஒரு பக்கம். அடுத்தபடியாக வந்து தண்ட செலவுகள் இன்றைக்கி நடக்குங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக செலவு பண்ணிக்கங்க. மற்றபடி இன்றைக்கி சுமாரான நாள் தாங்க கன்னிராசிக்கு. அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் 5ல் இருக்கிறார். அது போய் உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதியும் விரையாதிபதியும் புதனாகிய போய் சேர்ந்த 5ல் இருக்கிறார். அது நமக்கு சிறப்பான யோகங்க. ராசி அதிபதி போய் 5ல் இருக்கிறது. என்ன சனி பார்க்கறது சிரமங்கள், கொஞ்சம் கொஞ்சம் சிரமங்கள் கொடுக்கும். இன்றைக்கி பணம் வருதுங்க, பொருள் வருது, மகிழ்ச்சியான நாள், புத்திர வகையில் சந்தோஷமான செலவு. சரிங்களா? இரவு 10:42க்கு மேலே டென்ஷன் வரும், உஷாராக இருந்துக்கங்க. சரிங்களா? மற்றபடி இன்றைக்கி துலா ராசிக்கு ஒரு சந்தோஷமான நல்ல நாளுங்க. அடுத்தபடியாக விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு பாருங்கள், 2ல் சந்திரன். 2ல் சந்திரனா 4 கிரகம் இருக்குது. சரிங்களா? என்ன பண்ணுறது, இன்றைக்கி செலவு ஐட்டம் தாங்க. உங்களுக்கு சுக்கிரன் போய் 4ல் இருக்கிறார், புதன் அங்கே இருக்கிறார். பொதுவாக 4ல் சுக்கிரன் தான் நல்ல வாகன யோகம் கிடைக்கும். அதோடு இல்லை உங்களுக்கு லாபாதிபதி புதன் அங்கே போய் சேர்ந்துருக்கிறார், சனி பார்க்குறார். அதனால் செலவுங்கும்போது நல்ல செலவாக பண்ணி கொடுப்பார். அதனால் வாகனம் வாங்கிறதுக்கு ஒரு திட்டம் வரும். அடுத்தபடியாக 2ல் குரு இருந்து சுபகாரியம், சுப செலவுகள், குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வாகனம் வாங்கிறதுக்கும் திட்டம் வந்துருச்சு, வாங்கிடுவீங்க. நல்ல நாள் தான் இன்றைக்கி. சரிங்களா? கொஞ்சம் செலவு தானே ஒழிஞ்சு இன்றைக்கி நல்ல நல்ல நாள் தான். அடுத்தபடியாக உங்களுக்கு தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பாருங்கள், அவங்க ராசியிலேயே போய் 4 கிரகம் இருக்குது. உடம்புல பார்த்தீங்கன்னா ஏதாவது அலர்ஜி படுத்துது. சரிங்களா? ராசி அதிபதி ஆட்சி எது வந்தான்னா ராசி அதிபதி ஆட்சியாகி 5ஆம் இடத்த குரு பார்க்குறார். தெய்வ அனுகூலம் இருக்குதுங்க. சரிங்களா? அதனால் வந்து உங்களுக்கு நல்ல நாள் தான் இன்றைக்கி. இருந்தாலும் போய் பாருங்கள், 3ஆம் இடத்துல சுக்கிரன், 3ஆம் இடத்துல புதன் இருந்து ராசிக்கு, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதை சனி பார்க்கறதுனால காது ஆபரண தொல்லை, காது பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு ஆபரணங்கள் வாங்குறதுல செலவு, இது மாதிரியான ஒரு செலவுகள் நிறையா இருக்குங்க. கணவன் மனைவி உறவும் கொஞ்சம் சலசலப்பாக தான் இருக்கும். செலவுக்கு தான் யோஜனை வருதை வந்து ஒன்றுக்கு நல்ல யோஜனை வரமாட்டேங்குது. நண்பர்கள்ட்டையும் கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள். வம்பு வந்துடும், வழக்கு வந்துடும், பிரச்சனை வந்துடும். அதனால் இன்றைக்கி சுமாரான நாள் தாங்க. மெதுவாக தள்ளுங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து அது மாதிரி நாள். அடுத்தபடியாக மகர ராசி. மகர ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி எக்கச்சக்க செலவு தாங்க, விரைய நாள் தான். இருந்தாலும் பாருங்கள், சந்தோஷமானது தான். ஆபரணம் சேருது. சகோதர வகையில் டென்ஷன் தான் இன்றைக்கி. பொதுவாக நேற்றாவது பரவாயில்லைங்க, செலவோடு போச்சு. இன்றைக்கி செலவும் பண்ணி கெட்ட பேரும் வாங்கி நஷ்டமும் படுத்திக்கிட்டு டென்ஷன் ஆகிடும் இன்றைக்கி. அப்படி நம்ம இருக்கிறவங்களாம் அது மாதிரி உஷ்ணத்தை ஏற்றி விட்ருவாங்க. அதனால் எதுவுமே கண்டுக்காதீங்க. செலவு எவ்வளோ வேணாலும் பண்ணுங்கள். இப்போ மகர ராசிக்கெல்லாம் இப்போ நல்ல நல்ல செலவு தான் நடக்கும். 12ல் குரு இருந்துச்சுல்ல, திருமணம் வருது, சொத்து சுகம் வண்டி வாகனம்லாம் சேருது. அதனால் நல்ல சிறப்பான நாள் தான் இன்றைக்கி. சரியில்லைங்க, செலவு டென்ஷன் ஆகாதீங்க. அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்கள், நல்ல ஒரு நேரம் நடக்குதுங்க இப்போ கும்பராசிக்கு. இந்த டெம்பரவரியாக 65 நாள் வந்து குரு வந்திருக்கும் போதே அவங்களுக்கு கொஞ்சம் பச்சு பச்சுன்னு தெரியுது. பர்மனெண்ட்டாக வருவார் அவங்களுக்கு. எப்போ வர்றாரு? அது வந்து உங்களுக்கு மே மாதம் 18ஆம் தேதி வர்றார். அதுலேருந்து ஒரு வருஷம் இருப்பார். இப்போ சும்மா அப்படி ஒரு வந்து ஒரு டெம்பரரியாக வந்துட்டு திரும்ப போயிடுவார் விருச்சிகத்துக்கு. அந்த குரு 11க்கு வந்த பிறகு பாருங்கள், சகல வகையிலையும் கும்பராசிக்காரவங்கள கையில் பிடிக்க முடியாது. அந்த மாதிரி இப்போ வந்து டெம்பரரியாக வந்திருக்கிறாரு, நல்லது செய்கிறாரு, பலமான அஸ்திவாரம் போடுறாரு. என்ன இருந்தாலும் இன்றைக்கி உங்கள் பாச்சா பலிக்காது சார். ஏன்னா இன்றைக்கி அப்படி நாள் கும்பராசிக்கு, குழப்பம் வேறு, சரிங்களா? என்னமோ பார்த்தா பரபரப்பாக தெரிஞ்சது, கடைசியில் ஒரு வேலையும் ஆகலை. அது மாதிரி நாளுங்க. அதனால் அப்படியே மெதுவாக இன்றைக்கி தள்ளிடுங்க. அடுத்தபடியாக மீனம். மீனத்துக்கு பாருங்கள், இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷந்தான், சரிங்களா? ஆனால் குடும்ப ஒற்றுமை தான் இடிக்குதுங்க. ஏன்னா 7ஆம் இடத்த சூரியன் பார்க்குது பாருங்கள். குடும்ப வாக்காதிபதி போய் 3ல் மறைஞ்சிருக்கிறார்.
12ஆம் இடத்தை சனி பார்க்குறார். 10ல் இருக்கிற சனி 12ஆம் இடத்தை பார்க்குறார். 12ல் சுக்கிரன் புதன் இருக்கிறார். அதனால் நிறைய செலவு, வாகனத்தில் செலவு, பிரயாணத்தில் செலவு, உஷ்ண சம்பந்தமான உபாதை, நீர்க்கடுப்பு, யூரினல் இன்ஃபெக்ஷன், இப்போ லேடிஸுக்கு வந்து பீரியட் ப்ராப்ளம், இந்த மாதிரி ஏதாவது இன்றைக்கி தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. அது மாதிரி நாளுங்க இன்றைக்கி நீர்த்தாரையில் பிரச்சனை ஏற்படும். ஒன்றும் பெருசாக வராது, சும்மா சிறு சிறு உபாதைகள் தான். சரிங்களா? இன்றைக்கி பொதுவாக மீனராசிக்கு நல்ல நாள் இல்லை. ஆனால் இந்த மாதிரி அங்கே இங்கே போய் அலைஞ்சு கிழஞ்சி அதில் சந்தோஷப்படுத்திக்குவாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இன்றைக்கி நடந்துக்கங்க. சரிங்களா? மற்றபடி நாளை சந்திப்போம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.